ஓம் நம சிவாய.
வணக்கம். என் பேர் கனகராஜ். நான் மதுரையிலேருந்து பேசுகிறேன் மாஸ்டர். இப்போ நான் satori தியானம் அட்டன் பண்ணேன் 23, 24. நான் எதுக்காக அந்த தியானத்தில் அட்டன் பண்ணேன்னா, எனக்கு நான் 12 வருஷமாக ஒரு மன பயத்துக்கு நான் வந்து மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். 12 வருஷத்துக்கு முன்னாடியே ஸ்மோக்கு, ட்ரிங்க்ஸ் எல்லா பழக்கமும், கஞ்சா அடிக்கிறது எல்லா பழக்கமும் இருந்துச்சு. அதில் அந்த கஞ்சா அடித்த எஃபெக்ட் ரொம்ப மரண பயத்தை ரொம்ப கொடுக்க ஆரம்பிச்சு. அப்புறம் அதை அடிக்காமலே ரொம்ப கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ எல்லா கெட்ட பழக்கத்தையும் விட்டு 12 வருஷம் ஆச்சு. ஆனால் அந்த மாத்திரை வந்து சாப்பிட்டா தான் நார்மலாக இருக்குது. இல்லைன்னா அந்த பழையபடி அந்த எஃபெக்ட் வந்துடுது, பழைய சிம்டம்ஸ் காட்டிடுது. இந்த பயம், மரண உச்சக்கட்ட மரண பயம் அந்த மாதிரி காட்டிடுது. ஸோ இதை சரி பண்ணுறதுக்காக தான் நான் satori கிளாஸுக்கு நான் வந்தேன். ஸோ இப்போ நான் அட்டன் பண்ணிட்டேன், satori கிளாஸ் அட்டன் பண்ணிட்டேன். இப்போ நான் அந்த மாத்திரையை சாப்பிட்லாமா இல்லை நிறுத்திடலாமா, அதை கொஞ்சம் நீங்கள் சொல்லுங்கள் மாஸ்டர். நான் அன்றைக்கி பேச முடியல, உங்களை நேரில் பார்த்து கூட்டமாக இருந்துச்சு. அதான் இப்போ நான் வாய்ஸ் மெசேஜில் உங்கள்கிட்ட கேட்குறேன் மாஸ்டர். Thank you.
Satori தியானத்தை வந்து நீங்கள் முழுமையாக அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா, அந்த satori உணர்வு உங்களுக்குள்ளே வந்திருந்ததுன்னா நீங்கள் அந்த மாத்திரையை சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டாவது, லாங் ஜேர்னிங்காக நீங்கள் வந்து ஒரு பேட் ஹேபிட்டை பண்ணியிருக்கீங்க. அதில் வந்து மூளையில் இருக்கக்கூடிய நர்வ்ஸில் ஒரு சில டிஸார்டர் ஏற்பட்டிருக்கும். அந்த மாதிரி போதை வஸ்துக்களை யூஸ் பண்ணுறதுனால அது எந்த அளவுக்கு பாதிப்புகளை உள்ளாக்கியிருக்குன்னு தெரியல. நீங்கள் என்ன மாத்திரை உபயோகிக்கிறீங்க அப்படிங்கிறத பேர் சொல்லியிருந்தால் நல்லா இருந்திருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, satori தியானத்தை முழுமையாக பண்ணியிருந்தீங்கன்னா, அந்த உணர்வு நீங்கள் அனுபவிச்சிருந்தீங்கன்னா மாத்திரை சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் நிறுத்தி பாருங்கள். மாத்திரை சாப்பிடும் போது உங்களுக்கு எப்படி இருக்குது, தூக்கமோ பயமோ எப்படி இருக்குது, மாத்திரை நிறுத்தினதுக்கப்புறம் satori தியானம் முடிச்சுட்டு போனதுக்கப்புறம் மாத்திரை சாப்பிடாம நிறுத்தி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஒரு 1 வீக் பாருங்கள். நல்லா இருந்ததுன்னா அதுக்கப்புறம் மாத்திரை தேவையில்லை, நிறுத்திடுங்க. மாத்திரையால் வர பக்க விளைவுகள் அதோட மோசமாக இருக்கும். அப்புறம் இப்போ மாத்திரையால் ஏதாவது தூங்குவீங்க, பிடிப்பீங்க, கொஞ்சம் இதாக இருப்பீங்க. இன்னொரு 5-6 வருஷம் கழித்து ரொட்டீனாக நீங்கள் சாப்பிடும்பொழுது அப்புறம் கிட்னி போய் அதனால் நிறைய பிரச்சனைகள் வரும். அது மாத்திரையை நிறுத்திடுங்க. இல்லை சார், எனக்கு ஒன் மந்த் நல்லா இருந்தது, 10 டேஸ் நல்லா இருந்தது, 15 டேஸ் நல்லா இருந்தது, அதுக்கப்புறம் மீண்டும் வந்து எனக்கு அந்த மாதிரி பழைய பிரச்சனைகள் வருது, மறுபடியும் மாத்திரை எடுத்துக்க வேண்டியிருக்குதுன்னா திரும்ப பாசிபிள் இருந்தால் மாதம் 2-3 மாதம் தொடர்ந்து நீங்கள் அந்த satori கேம்பில் வந்து அட்டன் பண்ணுங்கள். ஜஸ்ட்டு வந்து ஒரு தியானி இல்லைனா கூட ஒரு கர்மயோகி மாதிரி அந்த அந்த என்விரான்மெண்ட்டில் வந்து இருங்க. அப்படி இருந்தீங்கன்னா படிப்படியாக அந்த மாத்திரையை நம்ம நிறுத்திடலாம்.
இப்போ நிறுத்தி பாருங்கள். ஒன்றும் பெருசாக நீங்கள் மாத்திரை சாப்பிட்டா உங்களுக்கு இருக்கிறதுக்கும் மாத்திரை சாப்பிடாதவங்களுக்கு எதுவுமே வித்தியாசம் தெரியாது. மாத்திரையை சாப்பிட்டா எப்படி இருக்கீங்களோ அதே மாதிரி தான் மாத்திரை சாப்பிடாம இருப்பீங்க. ஃபியூ டேஸ்க்கு அப்புறம் அது மாறுது அப்படின்னாக்க, அப்படி நீங்கள் எதாவது ஃபீல் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி தொடர்ந்து அந்த என்விரான்மெண்ட்டில் வந்து இருக்க முயற்சி பண்ணுங்கள். நன்றிங்க.
என்ன புண்ணியம் செய்தேனோ?